வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நீலகிரி செல்வதற்கு மே 7ஆம் தேதி முதல் இ-பாஸ் கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நீலகிரி செல்வதற்கு இ-பாஸ் நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சியில் சித்திரை தேரோட்டம் நாளை நடைபெற உள்ளதன் காரணமாக நாளை திருச்சி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை வரை தமிழக கடல் பகுதிகளில் சீற்றத்துடன் காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அயோத்திக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை வணிகர் சங்க மாநாடு மதுரையில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் கட்ட தேர்தல் மே 7ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் இன்றுடன் பிரச்சாரம் நிறைவடைகிறது. சவுக்கு சங்கர் அவர்களை வருகின்ற 17ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. IPL தொடரின் 53வது போட்டியில் இன்று பஞ்சாப் கிங்ஸ் அணியும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியே இடையே நடைபெற உள்ளது. தமிழகத்தில் நாளை 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட உள்ளது. காற்றின் திசையின் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் கடல் சீற்றத்துடன் காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெங்காய ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரை 2 கோடிக்கும் மேற்பட்ட இந்திய வாட்ஸ்அப் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் இன்று இளநிலை நீட் தேர்வு நடைபெற உள்ளது. தமிழகத்தில் தினசரி மின் நுகர்வு 20,830 மெகாவாட்டாக அதிகரித்து மீண்டும் புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாக தமிழ்நாடு மின்சார உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தெரிவித்துள்ளது. வருகின்ற மே 7ஆம் தேதி முதல் நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் வெளி மாநில வெளி மாவட்ட மக்களுக்கு இ-பாஸ் கட்டாயம் என்று கூறப்பட்டுள்ள நிலையில் அரசு பேருந்தில் வருபவர்களுக்கு இ-பாஸ் பெற தேவையில்லை என்று நீலகிரி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இந்திய பெருங்கடலில் கள்ளக்கடல் எனும் நிகழ்வு ஏற்பட வாய்ப்புள்ளதால் தமிழ்நாட்டில் கடல் அதீத கொந்தளிப்புடன் இருக்கும் என்று இந்திய கடல்சார் தகவல் மையம் எச்சரித்துள்ளது. தெலுங்கானா, ஆந்திரா மாநிலத்தில் வெவ்வேறு இடங்களில் 23 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம், வெள்ளி மற்றும் 17 கோடி மதிப்புள்ள தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவு இல்லாததால் குற்றால அருவிகளில் நீர்வரத்து குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி வரை வாக்குப்பதிவு வைக்கப்பட்டுள்ள இடங்களில் ட்ரோன்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளுக்கு நாள் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கனமழை பெய்துள்ளது. தமிழகத்தில் நேற்று 18 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ள நிலையில் ஈரோட்டில் நேற்று அதிகபட்சமாக 110 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. பிரதோஷம் மற்றும் அமாவாசையை முன்னிட்டு சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் இன்று முதல் வருகின்ற மே 8ஆம் தேதி வரை மலையேறி சாமி தரிசனம் செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து நீலகிரி மாவட்டம் உதகைக்கு 5 நிமிடத்திற்கு ஒரு பேருந்து இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடுமையான கோடை வெப்பம் நிலவும் நிலையில் சிறப்பு வகுப்புகளை கட்டாயம் நடத்தக்கூடாது என்றும் மீறும் பள்ளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பள்ளிக் கல்வித்துறை சுற்றறிக்கை விடுத்துள்ளது. அதிமுகவிலிருந்து சசிகலா நீக்கம் குறித்த தீர்மானம் தொடர்பாக அதிமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அக்னி நட்சத்திரம் எனப்படும் கத்திரி வெயில் நேற்று தொடங்கி வருகின்ற மே 28ஆம் தேதி வரை தொடர்ந்து 25 நாட்களுக்கு இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் கடந்த ஏப்ரல் மாதத்தில் மட்டும் 101 கோடி ரூபாய் காணிக்கை செலுத்தப்பட்டுள்ளதாக திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 52,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 86 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.